செவ்வாய் எப்படி இருக்கு, சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்க்கணுமோ தவிர செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதை இன்னும் நம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதே போலதான் ராகு கேது தோஷம். தயவு செஞ்சு ரா செவ்வாய் தோஷத்தை கூட ஏதோ ஒரு வகையில எடுத்துக்கலாம். கணவர் அப்படின்றது செவ்வாய், அதனால செவ்வாய் நல்லா இருக்கணும், தோஷப்பட்டு இருக்கக்கூடாதுன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனா ராகு கேதுக்கும் திருமண வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? இங்க கோயம்புத்தூர்ல ஒரு ஜோதிடர் இருக்காராம். அவர்கிட்ட போனவங்க சொன்னாங்க, ராகு கேது இருக்கிற ஆண் ஜாதகத்துக்கு ராகு கேது இல்லாத பெண் ஜாதகத்தை அவங்க கொண்டு வந்தா ஜாதகத்தை தூக்கி வீசிடுவாராம். என்ன பிரச்சனை எனக்கு புரியவே இல்லை. என் ராகு கேது இருந்தா என்ன ஆகும்? உன் ராகு கேதுக்கும் திருமணத்துக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. பொண்ணுக்கு ராகு கேது இருந்தா இல்லாத பையனையும் செய்யலாம், இருக்கிற பையனையும் செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போலதான் ஆணுக்கு ராகு கேது இருந்தா ராகு கேது இல்லாத பொண்ணையும் செய்யலாம், இருக்கிற பொண்ணையும் செய்யலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ராகு கேதுக்கும் திருமணத்துக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.